રાધનપુરના ધારાસભ્ય લવિંગજી ઠાકોરનો આ વિડીયો ખૂબ વાયરલ થયો, જેમાં તેઓ જાતે જ પોતાના હાથમાં રહેલો કચરો
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன், இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
நேற்றைய தினத்தோடு மதுரை எய்ம்ஸ் கட்டடத்திற்கு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டி 5 ஆண்டுகள் நிறைவடைகிறது.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Sengal, happy birthday to Madurai AIIMS.
தமிழ்நாட்டுக்கு மதுரைக்கு ஒத்த செங்கல் வந்து இன்றோடு 5 ஆண்டுகள் ஆகிறது.
ஏன்னா நாங்க மத்த அரசியல் கட்சி மாதிரி இல்லை, நாம மத்த கட்சி மாதிரி இல்லை.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
2017 இமாச்சல் பிரதேசத்துல அடிக்கல் நாட்டினாங்க. 2022 அக்டோபர்ல அது பயன்பாட்டுக்கே வந்திருக்கு அந்த எய்ம்ஸ்.
இதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னொன்னு சொல்ல போனா 2015 அந்த பட்ஜெட்ல தான் தமிழ்நாட்டுக்கும் சரி பஞ்சாபுக்கும் சரி இந்த எய்ம்ஸ் கொண்டு வர போறவங்க அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க.
இதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனா தமிழ்நாட்டுக்கு அந்த ஒத்த செங்கல் கொண்டு வந்தது 2019 தான். ஆனா பஞ்சாப்ல 2019 செயல்பாட்டுக்கு வந்துருச்சு எய்ம்ஸ்.
அதே நேரத்துல உங்களுக்கும் 10 நாட்களுக்குள்ள அறிக்கை கொடுக்கின்றோம்.
நீங்க அடிச்சு கிழிச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
நான்லாம் வந்து மான மரியாதை அரசியலுக்கு வந்திருக்கேன். ஆண்டவனே சொல்றான் நீ சொல்றது பொய்ன்னு. யாரு கேள்வியோ பிச்சை எடுத்து சாப்பிட்றீங்க வரல. ஆண்டவனே சொல்றான் நீ சொல்றது பொய்ன்னு. கொஞ்சம் ரோஷம் அதிகமா தானே இருக்கும். கொஞ்சம் ரோஷம் அண்ணாமலை கொஞ்சம் எப்பவுமே தூக்கலா தான் இருக்கும்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
ஏன்னா கையேந்தி பிழைக்கவர்.
அண்ணாமலை வந்து 3.75 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறேன்றான். நீ ஏறு மெச்சேன் மாடு மெச்சேன்னு சொன்ன, அதுக்கு உனக்கு எப்படா 3.75 லட்ச ரூபா வாடகை கொடுக்க முடியும்?
உனக்கு அதெல்லாம் எதுக்கு? கூலி எவ்வளவுன்னு குத்து மதிப்பா சொல்லிட்டு பாலிச போடுறான்.
உன்னை எல்லாம் குத்துறது தான்டா எனக்கு மதிப்பே.
இந்த 5 ஆண்டுகளும் அடிக்கல் நாட்ட பொழுது வைக்கப்பட்ட செங்கலை தவிர கூடுதலாக எதையும் செய்யவில்லை.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
இந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை எய்ம்ஸோடு சேர்த்து அறிவிக்கப்பட்ட அனைத்து எய்ம்ஸ்களும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. அதற்கு பிறகு அடுத்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. 90% வேலைகள் முடிந்துவிட்டது. ஆனால் மதுரை எய்ம்ஸ் மட்டும் துவக்க நிலையில் என்ன
காலையிலேயே நீ கிரீஸ் படிஞ்ச மூஞ்சோட நிப்பிய, அப்போ அந்த ஆண்டனி மூஞ்சில என் கையாலேயே கறி எடுத்து பூசுற மாதிரி ஒரு பேரானந்தம்.
90% வேலைகள் முடிந்துவிட்டது. ஆனால் மதுரை எய்ம்ஸ் மட்டும் துவக்க நிலையில் என்ன இருந்ததோ அது மட்டுமே இருக்கிறது.
மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
தொடர்ந்து இந்த 5 ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நாடாளுமன்றத்தில் சுமார் 16 முறை கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். இந்த
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
மணிப்பூர்ல மக்கள் அடிச்சுக்கிட்டு சாகும்போது என்ன ஏதுன்னு கேட்காம கம்முன்னு ஆட்சி நடத்தினியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இல்லை இல்லை இல்லை.
கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு முட்டாள்தனமா பண மதிப்பிழப்புன்னு அறிவிச்சு மக்களை வெயில்ல நிக்க வச்சு கொன்னியே, உனக்கு மனசாட்சி இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
மக்கள் புயல் வெள்ளத்துல சிக்கி வீடிழந்து வாழ்வாதாரம் இழந்து உணவுக்கு கையேந்தும் போது ஒரு ரூபா கூட கொடுக்காம மௌனமா இருந்தியே.
சாரி, எனக்கு தெரியாது.
ஊரடங்குல சொந்த ஊருக்கு பல நூறு பேர் நடந்தே போய் செத்தாங்களே, உனக்கு இரக்கமே இல்லையா?
அவனுங்க வீதி.
சைனாக்காரன் நம்ம நாட்டு எல்லையை ஆக்கிரமிச்சு அவன் நாட்டு பகுதின்னு சொன்னப்ப
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சைனாக்காரனை பார்த்து பயந்து கிடந்தியே.
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு இப்ப கடைசியா என் பேரை சொல்லி ஜெய் ஸ்ரீராம்.
ஒன்னும் குறைச்சல்ல.
நானாடா அப்படிலாம் கத்த சொன்ன? தேவையில்லாம கத்தி கத்தி முஸ்லிம்கள் மேலையும் தலித்துங்க மேலையும் வெறுப்ப கொட்டுறீங்களடா.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா. யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
ஏண்டா டேய், உங்க அரசியலுக்கு நான் தான் கிடைச்ச நாடா.
அடே விட்டுடா, இங்க பாரு. அண்ணன் பாவம்டா.
டேய் டேய் டேய், 10 வருஷமா ஆட்சி பண்ணியடா, ஒரு நாளாச்சும் இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்க உனக்கு துப்பு இருந்துச்சா? இப்படி மானங்கெட்டு வெக்கங்கெட்டு மக்கள் வயித்துல அடிச்சு வாழுற நீ என் பேரை சொல்றியே. டேய், இதெல்லாம் நியாயமாடா? என் பேரை சொல்லாம நீ தேர்தல்ல நின்னு காட்டுறா, உனக்கு உண்மையிலே எத்தனை ஓட்டு தான் வருதுன்னு பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன்டா. ஆனா நீ உண்மையை பேசுனா வீட்டுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்கன்னு தானே பொய்யா பேசிக்கிட்டு திரியிற. எப்பாடே, என் பேரை சொல்லி நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நான் தாண்டா காசி ராமேஸ்வரன் போகணும். என்னமோ போடா, உன்னை எனக்கு பிடிக்கலடா. உன் ஃபேஸ்லாம் காட்டாத, கிளம்பு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti-Indian.